என் அன்பு பிள்ளையே, சில காலமாக உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன். பெற்றுக்கொள் தங்கமே. அளவில்லா அன்பு இருந்தாலும் அளவோடு கொடுத்தால்தான் அதற்கு மதிப்பு. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். செய்வது துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதில்லை குழந்தையே. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உனக்கு உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றான்? விட்டு செல்ல காரணம் தேடி போனவர்களை நினைத்து குழம்பி புலம்பாதே. அவர்களின் தேவைகள் உன்னிடம் முடிந்து போனது. அவர்களின் பொழுதுபோக்கு உன்னால் நிறைவேற்றப்பட்டது. அவ்வளவுதான் குழந்தையே. எதை நினைத்தும் கலங்காதே. மற்றவர்கள் உன்னை பற்றி எப்படி நினைக்கின்றார்கள் என்பது முக்கியமில்லை. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதே முக்கியம். உன் மனதின் தரத்தை பொறுத்தே உன் வாழ்வு, உன் எண்ணங்களின் தரத்தை பொறுத்தே உன் ஆனந்தம். காலம் உனக்கு கண்டதை காண்பித்து மயங்கச் செய்யும். நீ அதில் சிக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை அது அழிக்கச் செய்யும் என்பதை மறந்து போகாதே. இந்த உலகில் நமக்கென யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசி. உன் வாழ்க்கை அழகாக மாறும். யார் வலிகள் தந்தாலும் அனைத்துக்குமான மருந்து நான் மட்டுமே உனக்கு. கலங்காதே. நீ என்னிடம் வேண்டியதற்கேற்ப நான் உனக்கென்று காட்சி தருவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வருவேன் தங்கமே. என்னை வரவேற்க தயாராக இரு. நீதான் ஜெயிக்கப் போகின்றா. எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் துணையிருப்பேன். சிறிதளவும் கவலைக்கு இடம் கொடுக்காதே. எப்போதும் ஆனந்தம் நிரம்பியவர்களாக இரு. மரணம் பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். கவலையே வேண்டாம். அனைத்திற்கும் சாட்சியாக நான் இருக்கின்றேன். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுவேன். உன் குடும்ப பொறுப்பை நானே சுமப்பேன். இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன் தங்கமே. உன் மனதை சரியாக அறிந்தவர் உன் செயலை தவறாக கருதியதில்லை. தன்மானத்தை இழந்து வாழ்வில் பெறும் அனைத்தும் மதிப்பற்றவைகள் தான் குழந்தையே. வாழ்க்கையில் எல்லாம் கற்றுக்கொண்ட நான் போலியாக அன்பு காட்ட கற்றுக்கொள்ள மறந்துவிட்டேன் என்று கலங்கி நிற்கின்றார். வருந்தாதே. உன் தன்மானத்தை இழந்து ஒருவருடன் பழகாதே. உன் மீது அவர்களுக்கு அன்பு இருக்காது. நீ அடிமையாகத்தான் இருப்பாய். இதை நினைவில் கொள். எவ்வளவு போராடியும் ஒன்றும் விளங்கவில்லை எனும் பொழுது அப்படியே சிவனே என்று உட்கார்ந்திரு. பிறகு அனைத்தையும் அவர் பார்த்துக் கொள்வார். நீ தேடுபவரும் உன்னை தேடுபவராக இருந்தால் மட்டுமே உன் வாழ்க்கை சொர்க்கமாகும். பிறருக்கு நீ துன்பம் தராமல் இரு. உனக்கு வரும் துன்பங்கள் யாரோ ஒருவரால் எளிதில் தீர்த்து வைக்கப்படும். என்னென்ன நீ செய்தாலும் எல்லாம் அறிந்த இறைவனிடம் எதையும் நீ மறைக்க முடியாது. அவன் அனைத்தையும் அறிவான். தர வேண்டியதை நிச்சயம் தருவான்.
வாழ்வில் ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றைத்தான். இன்னொரு வாய்ப்பிருக்கின்றது, பயன்படுத்திக்கொள் என்று. பள்ளம் அறியாமல் தடுக்கி விழுவது தவறில்லை. மீண்டும் அந்த இடத்தை எச்சரிக்கையோடு கடக்க முயற்சிக்காமல் கவனக்குறைவாக இருப்பதே மாபெரும் தவறு. ஏதாவது ஒரு நாளில் எதையும் யோசிக்காமல் உனக்காக ஒரு நாள் வாழ்ந்து பார். அந்த வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். வெற்றிகரமான வாழ்வை விட மன நிறைவான வாழ்க்கை சிறந்தது. ஏனெனில் வெற்றி என்பது பிறரால் நிர்ணயிக்கப்படுகிறது. மனநிறைவு என்பது உன்னால் முடிவு செய்யப்படுகின்றது. பிரியமானவர்கள் ஒருபோதும் காயப்படுத்த மாட்டார்கள் என நம்ப வேண்டாம். சில சமயங்களில் எதிரியை விட மிக மோசமாக காயப்படுத்தி விடுவார்கள். நீ யாருக்கு உதவி செய்யாவிட்டாலும் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என நினைப்பது கூட ஒரு வகையில் உதவியே குழந்தையே. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போது தான் தெரியும் உன் பலத்தின் பலம் என்னவென்று. நீ சாயியின் பிள்ளை. உன் மனம் வருத்தமடையும் போது ஒரு முறை உன் அப்பன் இந்த சாயியை நினை. எதற்குமே கலங்காதே. உன்னை நோக்கிய என் பார்வை உன்மேல் விழுந்து விட்டன. உன் மனக்கண்ணில் என்னை நீ உணரும் தருணத்திற்காக நான் காத்திருப்பேன். உன்னில் நீ என்னை உணர்ந்து விட்டால் உனக்கு என்னால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை தங்கமே. என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நன்கு வாழப் போகின்றாய். உனக்கு இருந்த திருஷ்டியெல்லாம் ஓடிவிட்டது குழந்தையே. நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் அது தேவையற்ற பயம் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பமாகிவிட்டது. பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தரும். உன் செயல்பாட்டை தடுக்கும். பயத்தை விடு, நல்லதை நினை. உனக்கு நன்மைகள் மேலும் பெருகும். வாழ்க்கை உயரும். இறைவன் மீது நாம் கொள்ளும் பக்தி மனதில் இருந்தால் மட்டும் போதாது. சோதனைகளின் போதும் அது உறுதியாக இருக்க வேண்டும். நாம் இறைவனை முழுமையாக சரணடைந்தால் விதிப்படி நமக்கு நடக்கும் பெரும் தீமை கூட நம்மை விட்டு நீங்க இறைவன் நமக்கு அருள் புரிவார். என் தங்கமே, முழு மனதோடு இந்த சாயியை வேண்டினால் கேட்பது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். கடந்து போனவைகளைப் பற்றி கவலை கொள்ளாதே. இனி நீ கடக்கப் போகும் வாழ்க்கையைப் பற்றி சிந்தித்துக்கொள். சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. அனுதினமும் வணங்கும் கடவுள் நான் இருக்கின்றேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை காப்பேன். நானே உன் வாழ்வின் அனைத்திற்கும் பொறுப்பாவேன். நான் ஒன்றுமே செய்யவில்லை, எல்லாவற்றையும் என் saiappa செய்கின்றார் என்ற உறுதியான உணர்வு கொண்டவன் எந்த இடத்திலும் தவறு செய்ய வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவன் எல்லா இடத்திலும் என்னையே காண்பான். என்னை நீ எப்படி வேண்டுமானாலும் வணங்கிக்கொள். அதில் நான் மிகவும் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்க செய்வதற்கும் இந்த சாயி நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கான வேண்டுதல் பலன் உன்னை நாடி வரும். உன்னிடம் வந்திருக்கின்றேன் நான். என்னை பற்றிக்கொள்.
உன்னை விட்டு விலக மாட்டேன். என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது எனது கடமை. மகளே, ஆர்த்தியின் போது உன் கண்களில் நான் துயரத்தை பார்த்தேன். இன்றிலிருந்து உன் வாழ்வில் மகிழ்ச்சியை நான் பார்க்கப் போகின்றேன். இன்று உனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. அதை பெற தயாராக இரு குழந்தையே. கலங்காதே, நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவற விடாதே. எதுவாக இருந்தாலும் கலங்காதே. எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகின்றது. அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கின்றது. கலங்காதே. உன் விடாமுயற்சி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உனக்குள் நானிருந்து செயல்படுவேன். என் செல்லமே, உன்னை விட்டுவிட்டு போன உறவையே எத்தனை நாள் நினைத்து கொண்டே இருக்கப் போகின்றாய்? அந்த உறவு ஏற்படுத்திய வெறுமையை நிரப்ப இன்னொரு உறவை தேடாதே. அது நிலைக்காது. உன் உண்மையான அன்பை புரிந்தவர் என்றால் கண்டிப்பாக எத்தனை காலம் ஆனாலும் உன்னை தேடி வருவார். நான் வர வைப்பேன். உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தும் பொடிப்பொடியாக உன்னை விட்டு நீங்கும். நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறி வருவாய். என் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு நிலைத்திருக்கும். கலங்காதே. உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அதை நான் நிறைவேற்றித் தருவேன். ஒரு நொடி என் நாமத்தை உச்சரி, மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். குழந்தையே, பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. நீ நினைத்தது அனைத்தும் மன நிறைவோடு நடக்கும். இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகி விட்டது. உன் பிரச்சனை தீர்ந்தது. கலங்காதே குழந்தையே, நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். குறைகளை ஏற்று நிறைவோடு வாழ்வது தான் வாழ்க்கை. வாழ்வில் இருக்கும் குறைகளை மட்டுமே கண்டு கொண்டிருந்தால் வாழ்வில் உள்ள நிறைகளை காண முடியாத குழந்தையே. மலிவானது புத்திமதி, விலையுயர்ந்தது பொறுமை. உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே. அந்த கஷ்டமான நேரத்தில் என் நாமத்தை சொல். அனைத்து கஷ்டத்திலிருந்தும் நான் உன்னை பாதுகாப்பேன். நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது தங்கமே. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பாய். நீ வேண்டினால் சிவனாகவும் ஏன் கிருஷ்ணனாக கூட நான் உனக்கு காட்சி தருவேன். உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் ஒருபோதும் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழப்பு.
உதாசீனத்தால் மனமுடையாதே. சிக்கல்கள் எல்லாம் கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. உன் உள்ள தேடலை நான் அறிவேன் குழந்தையே. கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்வை வாழப் போகின்றாய். கலங்காதே. உனக்கு இந்த நிமிடம் முதல் நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நான் உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன். வாழ்க்கையில் அனைத்து விதமான சோதனைகளிலும் நீ வெற்றிகரமான உயர்நிலையை அடைவாய். உனக்கு தேவை என் மீதுள்ள பரிபூரண நம்பிக்கை மட்டுமே. எதற்குமே கலங்காதே. உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் என நம்பு. பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே, பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஊரே வியக்க நீ விரைவில் வானில் மின்னும் நட்சத்திரம் போல் ஜொலிக்கப் போகின்றாய். உன் வீடு இனி உனக்கு சொர்க்கமே. மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், நிம்மதி நிலைத்திருக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உன்னால் யாருக்கும் துரோகம் நினைக்க முடியவில்லை என்றால் உன்னை எண்ணி கர்வம் கொள் தங்கமே. உன்னை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து நீ பெருமை கொள். மற்றவர்கள் புன்னகைக்கு நீ காரணமாயிருக்கின்றாய் என்று. நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்பொழுது உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். யோசித்துக் கொண்டே இருந்தால் வாழ்க்கை முடிந்துவிடும். யோசிக்கவே இல்லை என்றால் வாழ்க்கை அழிந்துவிடும். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகின்றவன் பாக்கியவான். அவனோடு கைகோர்த்து யுத்த களத்தில் அவன் சார்பாக நான் நிற்பேன். உன் இழிவுகளை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுத்துக் கொள்வேன். நானாக தரும் வரையில் பொறுமையாக இரு. உன்னை விட்டுப்போன எதற்காகவும் கவலைப்படாதே. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. பதற்றத்தையும் விட்டுவிடு. அனைத்தையும் அறிந்தவன் நான். தக்க சமயத்தில் உனக்கானதை நான் தருவேன். நமக்கு கிடைத்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என உணர்ந்தால் நாம் தினமும் இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே இறை இல்லத்திற்கு செல்வோம். நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். உனக்கு அதிர்ஷ்டமான நாள் இன்று முதல் தொடங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.